वणक voilà, ना அறுபத்தி செய்திகள் அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ ஒன்று தற்போது மக்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்களிலும் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது நேற்றைய தினம் கொங்கு பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அண்ணாமலை யார் அந்த ஒன்றையும் இணைத்திருந்தார் அதனை பலரும் ஸ்கேன் செய்து பார்த்ததில் பல முக்கிய விஷயங்கள் வீடியோவாக மக்களுக்கு புரியும் வகையில் இடம் பெற்றிருந்தது யார் அந்த சார் என்ற கேள்விக்கு விடை காணும் வகையில் அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ இப்போது பலரை

இப்ப வரைக்குமே இந்த நபர் மட்டும்தான் குற்றவாளியா அறியப்படுறாரு காவல்துறையும் தான் சொல்றாங்க ஆனா சார் ஒருத்தர் இருப்பதாகவும் அவர் ஆசை கிணங்க நடந்து கொள்ளணும்னு மாணவியை குற்றவாளி ஞானசேகரன் மிரட்டியதா ஊடகங்கள்ல வந்த செய்திகளை பார்த்தோம் ஆனா இந்த அரசு இதை மறுக்கிறாங்க அதாவது ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி வேற யாரும் இதுல சம்பந்தப்படல அப்படிங்கிறது தான் அரசு தரப்புல இருந்து சொல்லப்படுது இதுக்கு பின்னால பல சந்தேகங்கள் இருக்கு அதை மக்களாகிய உங்க முன்னிலையில எழுப்ப வேண்டிய கடமை இருக்கு முதலாவது சந்தேகம் ஞானசேகரன் பயன்படுத்தின செல்போன்ல யாருக்கும் போன் செஞ்சு பேசல அப்படின்னு சொல்றாங்க டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரனை காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு வந்து வெறும் விசாரணை மட்டும் செஞ்சு வெளியே விட்டுட்டு அடுத்த நாளான டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் கைது செஞ்சிருக்காங்க இந்த இடைப்பட்ட காலத்துல குற்றவாளி சுதாரிப்பு அடைஞ்சு ஆதாரங்கள் எல்லாத்தையும் அழிச்சிருக்கலாம் இந்த நிலையில குற்றவாளியை வெளியே விட்டது எதற்காக இரண்டாவது சந்தேகம் பாதிக்கப்பட்ட மாணவி இருபத்தி மூன்றாம் தேதியே பல்கலைக்கழகத்துல போய் தனக்கு நேர்ந்த கொடுமைய முறையிட்டும் பல்கலைக்கழக சார்பில் நடவடிக்கை எடுக்கல ஒரு நாள் கழிச்சு காவல்துறைக்கு தகவல் சொல்லிருக்காங்க இந்த ஒரு நாள் இடைவெளியில குற்ற சம்பவம் நடந்த இடத்துல இருந்த கைரேகை உள்ளிட்ட ஆதாரங்கள் பல அழிஞ்சிருக்கும் பல்கலைக்கழகம் தரப்புல இருந்து உடனடியா காவல்துறையை அணுகாம காலம் தாழ்த்தினது எதுக்காக மூன்றாவது சந்தேகம் பாலியல் பாதிக்கப்பட்டவர்களோட தகவல்களை மிகவும் கவனமா கையாளணும் காரணத்தை கொண்டும் வெளியிடாது அப்படிங்கிறதுதான் அடிப்படை நெறிமுறை ஆனா இந்த வழக்குல அந்த நெறிமுறைகள் உடைக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய தகவல்கள் கசிஞ்சிருக்கு இதன் மூலம் இந்த மாதிரி பாலியல் வன்முறைகளுக்கு பெண்கள் பாதிப்புக்குள்ளானா கூட அவங்க வெளியே சொல்லவே அச்சப்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி அவங்க புகார் கொடுக்க முன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு செய்யப்பட்டதா இப்படி பல சந்தேகங்கள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில குற்றவாளி குறிப்பிட்ட அந்த சார் யார் அதிகார பலம் உடையவரா இல்ல அரசியல் பின்புலம் உடையவரா அல்லது அரசியல் பலம் கொண்ட நபரா இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம் நன்றி வணக்கம்